Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான சுவையான இட்லி தோசையில் ஊற்றி சாப்பிட்ற சாம்பார். இந்த idly Sambar செய்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை ஒரு ரெண்டு மூணு தடவையாவது தண்ணியில் நல்லா கலசி எடுத்துக்கணும். அதோட ஒரு மூணு தக்காளி, ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், இது மூணும் போட்டுட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். நான் இந்த சாம்பார் குக்கரில் தான் வைக்கிறேன். அதனால் குக்கரில் எல்லாத்தையும் கலந்து எடுத்துகிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ம குக்கர் மூடி போட்டு விசில் விடணும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு நான் இறக்கி வச்சுருக்கேன். பருப்பு வந்து இந்த பதத்தில் வெந்திருக்குது. இப்போ இதில் இருக்கிற பூண்டு, தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா அந்த கரண்டி வச்சு இல்லை மத்து வச்சோ நல்லா இப்படி கடைஞ்சி நான் மசுக்கி விட்டுறலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம பருப்பு போடும்போது தக்காளியை நல்லா கழுவி பொடியை அரிஞ்சு போட்டால் கூட ஓகே தான். நல்லா இந்த மாதிரி மசுக்கி விட்டுட்டு பருப்பில் கலந்து விட்டுட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கலாம். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்கிற சாம்பார் தான். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். சூடானோடனே தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றினா போதும். அதில் ஒரு கால் சிட்டிகை கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு கிராம்பு, பட்டை ஒன்று, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடணும் எண்ணெயில். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மாதிரி கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த வெங்காயம் வதங்கும் போது ஒரு ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் இதை இஷ்டமானவங்க பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. கூடவே ஒரு கொத்து நல்லா பச்சை கருவேப்பிலையை நல்லா உருகி போட்டு அந்த எண்ணெயில் வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விடலாம். நல்ல வாசனையாக இருக்கும் சாம்பார். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா.
மசாலா பொடிங்கெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அடுப்பு சிறுக வச்சுட்டு இந்த வேலையை செய்யணும். மசாலா வந்து கருகக்கூடாது, கருகுச்சுனாவே டேஸ்ட்டே போயிடும். வெங்காயம் மிளகாத்தூள்லாம் நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வெத வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துக்க வேண்டாம், ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரணும். பருப்பு சாம்பார் பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். இப்போ குக்கர்லேயே நான் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கொதிக்க விடலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த idly Sambar இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, பூரி சப்பாத்திக்கும் போட்டு சாப்பிட்லாம். பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இட்லி பாத்திரத்துலேருந்து ஒரு நாலு இட்லியை நம்ம தட்டுக்கு டைரெக்டாக போட்டு அது மேலே இப்போ வச்ச சாம்பாரை அப்படியே இட்லி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும் போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.